படம் முடிச்சிட்டாங்க ப்ரோ, ஒன்றுமே இல்லை. நாங்களும் வேறு எக்ஸ்பெக்டேஷன் வச்சு வந்தோம், ஒன்றும் இல்லை படத்தில். எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. சூர்யானால தான் வந்தோம், சூர்யா ஃபேன்ஸில் வந்தோம். என்ன பண்ணுறது, மியூசிக்லாம் ஓகே, ஆனால் படத்தில் ஒன்றுமே இல்லையே. கதை படம் முடிச்சிட்டாங்க ப்ரோ, ஒன்றுமே இல்லை. நாங்களும் வேறு எக்ஸ்பெக்டேஷன் வச்சு வந்தோம், ஒன்றும் இல்லை படத்தில். எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. சூர்யானால தான் வந்தோம், சூர்யா ஃபேன்ஸில் வந்தோம். என்ன பண்ணுறது, மியூசிக்லாம் ஓகே, ஆனால் படத்தில் ஒன்றுமே இல்லையே, கதையே இல்லை.
இப்படி வச்சுக்கிட்டு லெஃப்டில் ஒரு ரூம்பு, ரைட்டில் ஒரு ரூமுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணாப்புல. பண்ணிவிட்டு ஒரு பையன் வந்து இங்கே குத்திட்டான். அடுத்த சீன் கட் பண்ணோன்னு 4 பேரை கொண்டு விட்டு மேலே வச்சு நிற்கிறாப்புல. இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா? நம்ம சித்து சிவா மாறவே கிடையாது. நம்பி இந்த படத்துக்கு வந்துடாதீங்க. ஃபஸ்ட் ஹாஃப்லேயே மனுஷன் நொந்த வச்சுட்டானுங்க. இதெல்லாம் ஒரு படம்னு சொல்லிட்டு வேலூர்லேருந்து கிட்டத்தட்ட 2:15க்கு நான் இங்கே வந்தேன். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இந்த கர்மத்தை பார்த்ததுக்கு சுத்தமாக மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட். இந்த படத்தை அவங்க பார்க்காம வாயிலேயே வடை சுட்டுருக்காங்க. அந்த வாயை பொழந்துட்டு பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சூர்யா சொன்னார் இல்லையா, அது எதுக்குன்னு இது வரைக்கும் எனக்கு புரியல. நீங்கள் என்ன பார்த்து சொல்லுங்கள் ப்ரோ. 200 கோடியே வராது ப்ரோ இது. நீங்கள் வேறு ஃபஸ்ட்டே கலெக்ஷன் மிஞ்சி போனால் 70 வரும். நீங்கள் ஒன்றா பாருங்கள், படம் ஓடாது. இன்னையோட இந்த படத்தை வச்சு கட்டிடுவாங்க. அமரன் தான் மறுபடியும் இந்த இதே தேட்டரில் அமரன் 3 போடுவாங்க, நீங்களே பார்ப்பீங்க. மியூசிக் பேசிக்கெலாம் ரொம்ப பேஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும்தான் இருக்குது, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. டப்பிங் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். ஏன்னா வாய்ஸ் சரியாக புரியல. கங்குவா கேரக்டருக்குலாம் பார்த்தீங்கன்னா என்ன பேசுகிறாங்கன்னே ஒரு சில இடங்களில் புரியவே மாட்டேங்குது. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு ரொம்ப நல்லா இருக்கும்னு. ஆனால் அது மட்டும் இந்த படத்தில் குறையா இல்லை, படமே குறை தான். இந்த படம் எடுக்காமலே இருந்திருக்கலாம். இந்த படத்தை எதுக்கு, என்ன சொல்ல வரானுங்க, எங்கே போகுது, ஒரு சீன் போயிட்டே இருக்குது, ஷூட்டிங்கே முடியாத மாதிரி அடுத்த சீனுக்கு அப்படியே ஜம்ப் ஆகிட்டு வேறு எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க. படம் சுத்த வேஸ்ட்டுங்க இது. என்ன இதெல்லாம் ஒரு படம், இதுக்கு இத்தனை கோடி செலவு பண்ணி பண்ணானுங்க. விஎஃப்எக்ஸ்லாம் அத்தனை கோடி கொடுத்தோன்னு சொன்னானுங்க. விஎஃப்எக்ஸ்லாம் மகா மட்டும். இது ஒரு படம்னு சொல்லிட்டு யாரும் நம்பி வந்துடாதீங்க. உங்கள் காசு எல்லாமே வேஸ்ட்டு தான். நான் இத்தனை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்து இந்த படத்துக்காக நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப கடுப்பாக இருக்குது. இதை ஒரு விட்டுருங்க, அவ்வளோதான்.
பயங்கரமாக இருக்குது.
செம்மையா படம்.
பாட்டை வேற லெவல். அந்த இந்த பாட்டு யோயோ பாட்டு.
ஹீரோ ராணி செம்மையா இருக்குங்க. பொண்ணா அது ஆயிட்டோங்க, செம்ம பொண்ணுங்க. சூர்யாவா பிஜிஎம் தரமா இருக்குங்க. படம் வேற லெவல், பார்க்கலாங்க, வர்த்து தாங்க.
ஒன்றும் இல்லை ப்ரோ, பெருசாக ஒன்றும் இல்லை. அது வேறு 1 hour late show, பெருசாக ஒன்றும் இல்லை.
ஆஃப்டர் 3 இயர்ஸ் அம்மா பார்க்குறோம் பிக் ஸ்க்ரீனில் சூர்யாவை. நல்லா இருக்குது, வேற மாதிரி ப்ரோ. ஆ ஆ வருத்துங்க, நல்லா இருக்குது தரமா. டிஎஸ்பி சொன்னே தேவையில்லைங்க, சில பிஜிஎம் தரமாக இருக்குதுங்க.
யோ யோ அதே வேற லெவல்.
கெட்டப் மாத்திரம் வேற மாதிரிங்க. பொண்ணுங்க சோக்கு கேட்குது எங்க ஆளுக்கு.
ப்ரோ சினிமா வந்து செம்மையாக இருக்குது ப்ரோ. ஆனால் மட்டும் 50 மினிட்ஸ் வந்து ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஃபியூச்சர் வந்து ஏஐ பொறுத்த வரைக்கும் இப்போ எம் ஜென்ரேஷன் வரைக்கும் ஏஐ வந்து ரொம்ப யூஸ் பண்ணிக்கிறாங்க சினிமாவில். தெரிஞ்சுக்கலாம். புண்ணியா அவர் சொன்னார் இது ஒரு சினிமா நல்லா இல்லைன்னா, அவர் சொன்னார் எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்னா. டிஎஸ்பி பிஜிஎம் ரெண்டு பாட்டு நல்லா இருக்குது, என்ன எதுக்கு நல்லான்றாரு? ஆ செம்ம ப்ரோ. அவர் ஆக்டிங்கை தான் ப்ரோ, நடிப்பு நாயகன் ப்ரோ அவர். வெறித்தனமான ஃபேன் நான், சின்ன வயசுலேருந்து ஃபேன்.
బ్యాక్గ్రౌండ్ మ్యూజిక్ బాగుంది, డిఎస్పి హైలైట్ మూవీకి. స్టోరీ విషయానికి వస్తే కొంచెం పాత సినిమా చూసినట్టు రొటీన్గా ఉన్నాయి, కానీ కాస్ట్యూమ్ ఆ costume locations, Suriya acting awesome, emotional scenes కానీ బాగుంది, కొన్ని సెంటిమెంట్స్ బాగున్నాయి.
படம் சொல்ல தேவையில்ல, பார்த்தா தெரியும் படம் எப்படி இருக்குதுன்ட்டு. எனக்கு நல்லா தான் இருக்குது. நான் சொல்கிறது சூர்யா எக்ஸலண்ட் நடிச்சு.
எங்களுக்கு படம் எப்படி இருக்குது அது தேவையில்லை. பாட்டு நல்லா, பாட்டு
சினிமா நல்லா இருக்குது, பாட்டு நல்லா இருக்குது.
பாட்டு நல்லா இருக்குது, பிஜிஎம் நல்லா இருக்குது, அது போதும் எங்களுக்கு. யோயோ பாட்டு தான் எங்கள் ஹைலைட்டு, வேற ஒன்றும் இல்லைங்க.
வேற லெவலில் இருக்கு நான் படம், உண்மையில சொல்கிறேன். வேற லெவலில், வேற லெவலு, செம்மையாக இருக்குது. சூர்யா வேற லெவலில் கம்பேக் கொடுத்துருக்காரு. அதேமாரி சிவா சார் செதுக்கி இருக்காப்புல படத்தை, நல்லா இருக்கு.
ஸ்டோரி பிடிச்ச அளவுக்கு கன்வின்சிங்கா இருக்கா?
அண்ணா ஆனால் செம்மையாக இருக்குண்ணா, நீங்கள் வந்து பாருங்கள்.
என்ன எதிர்பார்த்து வந்தோம்னா, நாங்கள் நல்ல ஸ்க்ரீன் ப்ளே இருந்தது படத்தில். ஒரு பழைய காலத்து ஸ்டோரி மாதிரி தான் இருக்குது இப்போ வரைக்குமே. பெருசாலாம் எங்களுக்கு ஒன்றும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை.
சூர்யா ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காருன்ற மாதிரி இருந்து படத்துல அதுக்கேத்த மாதிரி இருக்கா?
அது வேணால் ஓகே, மித்தபடி ஒன்றுமே இல்லை படத்தில்.
என்ன மிஸ் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க?
படமே மிஸ் ஆயிடுச்சு ப்ரோ, அவ்வளோதான்.
படம் பக்கா மாஸ். செகண்ட் ஹாஃப் எல்லாம் வெளுத்து வாங்கிட்டாங்க.
பிடிச்சிருந்துச்சா? ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் இதாக போகிற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் அதை அப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஸ்டோரி எப்படி இருந்தது? கன்வின்சிங்கா இருந்துச்சா?
ஸ்டோரி பக்காவாக தான் இருந்துச்சு. சூர்யாவுக்கு பயங்கரமான கம்பேக்.